திமுக ஆட்சினால உள்ளாட்சிகளை நல்லாட்சி நடத்திய ஆட்சிங்கிறத மக்கள் ஏத்துக்குவாங்க. முதன் முதலா உள்ளாட்சி பதவிகளில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவிகித இடஒதுக்கீடு, உள்ளாட்சிகளுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய நிதியை பத்து சதவிகிதமாக ஆக்கினது, குடிசைகளே இல்லாத கிராமங்களை உருவாக்க கலைஞரின் வீடு வழங்கும் திட்டம், எல்லா கிராமங்கள்லையும் குளம், நூலகம், விளையாட்டு மைதானம், சுடுகாடு, குடிநீர் பணிகள், சிமெண்ட் சாலைகள் அனைத்தையும் உருவாக்குவதற்கான மாபெரும் திட்டமான அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், தந்தை பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், ஏழாயிரம் கோடி ரூபாய் விவசாய கடன் ரத்து, இப்படி கிராம மக்களின் வாழ்வாதாரத்திற்காகவும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காகவும் எத்தனையோ திட்டங்களை நிறைவேற்றினது திமுக ஆட்சிதான். இவையெல்லாம் கலைஞர் அரசு செய்த சரித்திர சாதனைகள். கலைஞர் ஆட்சியில் தமிழகம் நெல் உற்பத்தி, கரும்பு உற்பத்தி, மரவள்ளி கிழங்கு உற்பத்தி, தொழில் வளர்ச்சின்னு பல வகையில முதலிடத்துல இருந்துச்சு. ஆனா இப்போ ஊழல்ல முதலிடம், லஞ்சத்துல முதலிடம், டெங்கு காய்ச்சல்ல முதலிடம், காச நோயில்ல முதலிடம், எதெல்லாம் மக்களுக்கு ஆகாததோ எதிரானதோ அதிலெல்லாம் முதலிடம். இதுதான் எடப்பாடி பழனிசாமி அரசின் சாதனை. மக்களுக்குத்தான் வேதனை. எந்த மாநில முதல்வர் மீதும் பதவியில் இருக்கும் போதே கொலை புகார் வந்தது கிடையாது, கொள்ளை புகார் வந்ததில்லை. இங்கோ முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள்னு எல்லோர் மீதும் ஊழல் புகார்கள், விசாரணைகள், வழக்குகள். தமிழ்நாட்டு அமைச்சரவையே ஒரு கிரிமினல் கேபினட்டாக இருக்கிறது. இது இந்தியாவுக்கே அவமானம் இல்லையா? இப்படிப்பட்டவர்களிடமிருந்து நாட்டை மீட்பதற்கான முன்னோட்டம் தான் இப்போ வந்துள்ள உள்ளாட்சி தேர்தல். ஊழல் அவர்கள் செய்யும் வேலை, கொள்ளை அவருடைய கொள்கை. அதனால் அவர்களிடமிருந்து மக்களை காப்பதுதான் நம்முடைய கடமை. எனவே இந்த ஊழலாட்சிக்கு முடிவு கட்ட உள்ளாட்சி தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பீர். நாளை நல்லாட்சி அமைய உள்ளாட்சி தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பீர். நன்றி.